முஸ்லீம் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஃபேவரட்டான திருவிழானா நோன்பு திருவிழான்னு சொல்லுவோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில் ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டிவிகேவோட கட்சி தலைவர் கலந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு திருவிழா எப்படி நடந்திருக்கு, எங்கெங்க எங்கே நடந்தது, அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ பாருங்கள். நோன்பு திருவிழாவில் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுட்டு. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நடந்த நோன்பு திருவிழா பேர் தான் இப்தார் நோன்பு. ஸோ இந்த ஒரு திருவிழாவில் என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க, ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நோன்பு கஞ்சின்னு அதை பார்த்தீங்கன்னா ஒன்று சாப்பிட்டுருப்பாங்க. ஸோ எல்லோரும் அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ அங்கே வந்தவங்க எத்தனை பேர், அவங்களுக்கு என்னென்ன மாதிரி உணவுலாம் எடுத்து வச்சுருந்தாங்க, ஸோ விஜய் அவர்களோட தொண்டர்களுக்கு என்னென்னலாம் பண்ணி வச்சுருந்தாங்க, ஸோ அங்கே தான் அசம்பாவிதம் நடந்ததா இல்லையான்னு அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ விஜய் எந்த காஸ்டியூமில் வந்தாருன்னு நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் தலையில் ஒரு தொப்பி வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் என்ன கை இது கைலி ஒன்று கட்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு சட்டை மாதிரி போட்டு வந்தாங்க. ஸோ இதே மாதிரி தான் தவெகவோட கட்சி தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் இதே கெட்டப்பில் வந்திருப்பாங்க. ஸோ அங்கே வந்திருந்த தொண்டர்களும் சரி, அங்கே இருந்த மக்களும் சரி, எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக ஆகிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சி எங்கே நடந்ததுன்னா ராயப்பேட்டையில் இருக்கிற பர்டிகுலர் மைதானம் பேர் தான் ஓஎம்சிஏ. இந்த ஒரு மைதானத்தில் தான் இந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்ததாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தவெகவோட கட்சி தலைவர் இந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் வந்து எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஷாக்கிங் கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் நான் வந்தவுடனே பார்த்தீங்கன்னா ஒரு வணக்கத்தை சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் நான் நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் நோன்பு திறந்துக்கணும்ல, ஸோ அதுக்கு என்னென்னலாம் பண்ணாங்கன்னு நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்லிக்கிட்டு வரேன். ஃபஸ்ட்டு அங்கே எங்கன்னா அசம்பாவிதம் நடந்ததான்னு கேட்டிங்கன்னா நடந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் பேர்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன டார்கெட்டை விட பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்துட்டாங்கன்னு சொல்லணும். அதனால் என்ன தில்லுமுள்ளு ஏற்பட்டதுன்னா, ஸோ அங்கே வர சொல்ல பார்த்தா என்ட்ரன்ஸில் ஒரு கண்ணாடி கிளாஸ் இருந்திருக்கும். அந்த கிளாஸை பார்த்தீங்கன்னா அழிச்சு நொறுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிளாஸ் பார்த்தீங்கன்னா அடித்து இடிஞ்சே விழுந்துருக்கும் அந்த ஒரு கிளாஸ். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக எந்த ஒரு சார்மே யூஸ் பண்ணல. எல்லாம் பார்த்தீங்கன்னா தரையில் உட்காந்துட்டா இந்த ஒரு நோன்பு திருவிழா பார்த்தா திறந்து வச்சுருப்பாங்க. இதனால தான் பெருசாக ஸோ எந்த ஒரு ஆக்ஷன்ஸும் நடக்கலைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்திருந்தால் சேர் கீர்லாம் வச்சு போட்டுருப்பாங்க. ஸோ அப்படி தான் நடந்திருக்கும். ஸோ எந்தனா ஒரு ஃபங்க்ஷன்னாலே. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, ஸோ அங்கே வந்திருந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன உணவுனா ஸோ மட்டன் பிரியாணி செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இந்த நோம்பு கஞ்சின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன இன்னும் நிறைய சமைச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அடையாளமே தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காஸ்டியூமை போட்டு வந்ததால் ஸோ அங்கே இருந்த எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனில் சந்திக்கலாம்.